வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் தொடர்பாக அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை. தொகுதி உடன்பாடு பேச்சுவார்த்தை, வேட்பாளர் தேர்வு, தேர்தல் பிரச்சாரம் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தகவல். எம்ஜிஆர் போன்ற தலைவர்கள் வளர்ச்சிக்கான பாதையை வகுத்தார்கள் என நெல்லை பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி புகழாரம். நாடாளுமன்ற தேர்தலுக்குப் பிறகு தமிழ்நாட்டிலிருந்து திமுக முற்றிலுமாக அகற்றப்படும் என்றும் பேச்சு. திமுகவை இல்லாமல் ஆக்கிவிடுவதாக சவால் விட்டவர்கள் வரலாற்றில் காணாமல் போய்விட்டார்கள். பிரதமரும் காணாமல் போனவர்கள் வரிசையில் இணைந்துவிடப் போகிறார் என்று TR Balu தாக்கு. இமாச்சல பிரதேசத்தை பேரிடருக்குள் தள்ள பார்க்கிறது பாஜக. காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி குற்றச்சாட்டு. நியாய விலைக் கடைகளில் தேங்காய் எண்ணெய் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து பரிசீலனை. அமைச்சர் MRK Panneerselvam தகவல். தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் மகன் திருமண நிகழ்ச்சிகள் குஜராத் மாநிலம் ஜாம்நகரில் தொடங்கியது. 51,000 கிராம மக்களுக்கு அடுத்த 3 நாட்களுக்கு விருந்து உபசரிப்பு தொடர்கிறது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் உத்தரப்பிரதேச அணி அபார வெற்றி. 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் மும்பை அணியை வீழ்த்தியது. இனி விரிவான செய்திகள். நேர்மையாக பணியாற்றினால் மக்கள் நன்மதிப்பை பெற முடியும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் ஊனமாஞ்சேரியில் உள்ள தமிழ்நாடு போலீஸ் அகாடமியில் ஓராண்டு பயிற்சி முடித்த காவலர்களுக்கான நிறைவு அணிவகுப்பு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்று உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், காவல்துறை பணி என்பது வேலையல்ல, சேவை என்றார். எனவே காவலர்கள் சேவையை உணர்ந்து பணியாற்ற வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டார்.
காவல் பணி என்பது ஒரு வேலை இல்லை, அது சேவை. அதை நீங்கள் முழுசாக உணர்ந்து பணியாற்றணும். நேர்மையாக கடமையை செய்கிறது மூலம் மக்களோட நன்மதிப்பை பெற முடியுங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது.
தூத்துக்குடியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 17,300 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம், ஹைட்ரஜன் கப்பல் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்த அவர், குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம், பசுமை ஹைட்ரஜன் எரிபொருள் நிரப்பும் மையம் உள்ளிட்டவற்றிற்கு அடிக்கல் நாட்டினார். மேலும் 4,586 கோடி மதிப்பில் தேசிய நெடுஞ்சாலைகளை நாட்டிற்கு பிரதமர் நரேந்திர மோடி அர்ப்பணித்தார். மத்தியில் ஆட்சியில் இருந்தபோது தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக திமுக எதையும் செய்யவில்லை என பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டினார். தூத்துக்குடி நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி, மத்திய அரசின் திட்டங்களால் தமிழ்நாட்டில் நவீன போக்குவரத்து வசதி மேம்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டில் 2.5 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலை வசதிக்காக மத்திய அரசு முதலீடு செய்துள்ளதாக அவர் கூறினார். குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதள திட்டம் எங்களுடைய கனவு திட்டம் எனவும், நிகழ்ச்சியில் எங்களது பெயரை கூட சொல்ல பிரதமருக்கு மனமில்லை என திமுக MP Kanimozhi விமர்சித்துள்ளார். தூத்துக்குடி நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, அதே மேடையில் இருந்த திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி, அமைச்சர் எ.வ. வேலு ஆகியோரின் பெயரை பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிடவில்லை.
மன்மோகன் சிங் அவர்கள் இருந்த பொழுதிலிருந்து தொடங்கி முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் அதை கொண்டு வர வேண்டும் என்று கடிதம் எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து பல முறை அதை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நானும் வந்து பாராளுமன்றத்தில் எழுப்பி இருக்கிறோம், அமைச்சர்களை சந்தித்திருக்கிறோம், பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன். பட்ஜெட்டில் வந்து அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் கான தொழிற்சாலைகள் கொண்டு வருவதற்காக கிட்டத்தட்ட 2000 ஏக்கர் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டு திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு. பேரை கூட வந்து சொல்லுவதற்கு பிரதமருக்கு மனம் இல்லை. ஆனாலும் இது தமிழ்நாடு அரசுக்கும் இந்த திட்டத்தில் இன்னைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய திட்டத்துக்குள்ள எங்களுக்கும் உரிமை இருக்கிறது. எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அது அவருடைய கனவு திட்டம் அது. அதனால் நாங்கள் கலந்து கொள்வோம் என்று அதற்காக நாங்கள் கலந்து கொண்டோம். இது அவங்களுக்கு தெரிந்த நாகரிகம் அவ்வளவுதான். அதனால் அதை பற்றி நாங்கள் கவலைப்படுறதாக இல்லை.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டிலிருந்து திமுக முற்றிலுமாக அகற்றப்படும் என நெல்லை பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி சூளுரைத்துள்ளார். தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசு கொண்டு வரும் அனைத்து திட்டங்களையும் திமுக தடுத்து நிறுத்துவதாகவும் திமுகவினர் பிரித்தாளும் சூழ்ச்சி செய்வதாகவும் குற்றம் சாட்டினார். 2024 தேர்தலுக்கு பிறகு திமுக முற்றிலுமாக இங்கிருந்து அகற்றப்படும் என்றும் நீங்கள் தேடினாலும் திமுக கிடைக்காது என்றும் அவர் தெரிவித்தார். திமுக அழிந்து போகும் என சொன்னவர்கள் எல்லாம் வரலாற்றில் காணாமல் போய்விட்டார்கள் என்றும் அந்த வரிசையில் பிரதமர் நரேந்திர மோடி விரைவில் இணையப் போகிறார் என்றும் திமுக பொருளாளர் TR Balu எச்சரித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டிற்கு செய்த சாதனைகளை பட்டியலிட்டிருந்தால் பிரதமர் நரேந்திர மோடியை பாராட்டலாம் என்றும், அப்படியெதுவும் இல்லாததால் ஜெயலலிதாவை வானளவாக புகழ்ந்தும் திமுகவை கடுமையாக விமர்சித்தும் பிரதமர் பேசியிருக்கிறார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அரசு பள்ளிகளில் 2024-25 கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை மார்ச் 1ஆம் தேதி முதல் தொடங்க வேண்டும் என பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. மாணவர் சேர்க்கையை அதிகரிக்க தலைமை ஆசிரியர்கள், கல்வித்துறை அதிகாரிகள் செய்ய வேண்டிய பணிகள் குறித்தும் அறிவுறுத்தியுள்ளது. அரசு பள்ளி மாணவர்களுக்கான சலுகைகள் குறித்து விரிவாக பொதுமக்களிடையே விழிப்புணர்வு பிரச்சாரங்களை ஏற்படுத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் தொடர்பாக சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டார். ஒரு மணி நேரம் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி கூட்டணி கட்சிகளுடனான தொகுதி உடன்பாடு பேச்சுவார்த்தை, வேட்பாளர் தேர்வு, தேர்தல் பிரச்சாரம், நட்சத்திர பேச்சாளர்கள் பட்டியல், வார் ரூம் செயல்பாடுகள் தொடர்பாக முதலமைச்சர் ஆலோசனை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தாலும் செந்தில் பாலாஜி செல்வாக்கான நபராகவே நீடிக்கிறார் என கூறி அவரது ஜாமீன் மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் இந்த வழக்கில் திரட்டப்பட்ட ஆதாரங்களிலிருந்து மனுதாரர் குற்றம் புரியவில்லை என நம்புவதற்கு எந்த காரணமும் இல்லை என்று தெரிவித்தார். செந்தில் பாலாஜி ஜாமீன் பெற எந்த தகுதியும் இல்லை என்பதால் அவருடைய மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது என்று தெரிவித்த நீதிபதி, 8 மாதங்கள் சிறைவாசம் அனுபவித்து வருவதால் வழக்கின் விசாரணையை 3 மாதங்களில் முடிக்க சென்னை அமர்வு நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டார்.
அமைச்சர் தங்கம் தென்னரசுக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கை விசாரித்த புலன் விசாரணை அதிகாரி பூமிநாதனை நேரில் ஆஜராக சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் அவரது மனைவி மணிமேகலைக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது எதிர்க்கட்சியை சேர்ந்தவர் என்பதால் உண்மையை கண்டறியும் நோக்குடன் விசாரணை நடத்தப்படவில்லை எனவும் உரிய ஆதாரங்களை தாக்கல் செய்த பிறகும் அரசியல் பழிவாங்கும் நோக்கில் வழக்கு தொடரப்பட்டதாகவும் அமைச்சரின் மனைவி மணிமேகலை தரப்பில் வாதிடப்பட்டது. இதையடுத்து வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி அமைச்சர் தாக்கல் செய்த மனுவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பதில் மனு தாக்கல் செய்ய அப்போதைய புலன் விசாரணை அதிகாரி பூமிநாதனை நேரில் ஆஜராக உத்தரவிட்டு வழக்கை வியாழக்கிழமைக்கு தள்ளி வைத்தார். மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களின் முதற்கட்ட பட்டியல் இன்று இரவு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாஜகவின் மத்திய நாடாளுமன்ற குழு கூட்டம் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கூட்டத்தில் மத்திய அமைச்சர் அமித் ஷா, JP Nataraja Singh உள்ளிட்ட நாடாளுமன்ற குழு உறுப்பினர்கள் பங்கேற்பார்கள் என தெரிகிறது. இதில் வேட்பாளர்கள் குறித்து ஆலோசிக்கப்படலாம் எனவும் தொடர்ந்து பாஜகவின் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நியாய விலைக் கடைகளில் தேங்காய் எண்ணெய் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து பரிசீலனை செய்து வருவதாக அமைச்சர் MRK Panneerselvam தெரிவித்துள்ளார்.
ரேஷன் கடையில் இப்போ தேங்காய் எண்ணெய் கொடுப்பது முறையும் இப்போ எப்படி சாத்தியம் என்பதை அதையும் பரிசீலனை உள்ளது. இப்போ எந்த விதத்தில் எவ்வளவு செய்யலாம் என்பதை அந்த ஆய்வு நடந்து கொண்டிருக்கிறது.
முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் விலை உயர்ந்த பொருட்களை முதலமைச்சர் ஸ்டாலின் மீட்க வேண்டும் என கர்நாடகாவை சேர்ந்த சமூக ஆர்வலர் நரசிம்மமூர்த்தி கடிதம் எழுதியுள்ளார். லஞ்ச ஒழிப்புத்துறையால் பறிமுதல் செய்யப்பட்ட சுமார் 11,000 புடவைகள், 750 ஜோடி காலணிகள் மற்றும் விலை உயர்ந்த கை கடிகாரங்களை நீதிமன்றத்தில் ஒப்படைப்பதாக கூறி ஜெயலலிதாவின் செயலாளர் பாஸ்கரன் பெற்றதாக சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் அந்த நகைகளை மீண்டும் ஒப்படைக்க தவறியுள்ளதால் அதனை மீட்க வேண்டும் என நரசிம்மமூர்த்தி கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். புற்றுநோய் பரவலை தடுப்பதற்கான மருந்தை குறைந்த விலையில் டாடா நினைவு மையத்தின் மருத்துவர்கள் உருவாக்கியுள்ளனர். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கீமோதெரபி மற்றும் ரேடியோ தெரபி உள்ளிட்ட சிகிச்சை அளிக்கப்படும். அதன் தொடர்ச்சியாக கேன்சர் செல்கள் உயிரிழக்கும். எனினும் அவ்வாறு உயிரிழந்த கேன்சர் செல்கள் வெளியிடும் செல் ஃப்ரீ குரோமாட்டின் மீண்டும் புற்றுநோயை விளைவிக்கக்கூடும். இதன் மூலம் புற்றுநோய் பரவுவதை தடுப்பதற்கான மருந்தை உருவாக்கும் முயற்சியில் டாடா நினைவு மையத்தின் மருத்துவர்கள் சுமார் 10 ஆண்டுகள் ஈடுபட்டிருந்தனர். அதன்படி உருவாக்கப்பட்ட இந்த மருந்தை 100 ரூபாய்க்கு வழங்க முடியும் எனவும் தெரிவித்துள்ளனர். அம்பானி வீட்டு திருமணத்தை முன்னிட்டு கிராம மக்களுக்கு ஆனந்த் மற்றும் முகேஷ் அம்பானி தமது கரங்களால் உணவு பரிமாறினர். தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மர்ச்சன்டிற்கு திருமண நிச்சயதார்த்தம் முடிந்துள்ளது. இவர்களது திருமணம் ஜூலை 12ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் குஜராத் மாநிலம் ஜாம் நகரில் திருமணத்திற்கு முந்தைய நிகழ்வுகள் தொடங்கியுள்ளன. அதன் ஒரு பகுதியாக ஜோக்வாட் கிராம மக்களுக்கு குஜராத் மாநிலத்தின் பாரம்பரிய உணவுகள் பரிமாறப்பட்டன. அடுத்த 3 நாட்களுக்கு 51,000 கிராம மக்களுக்கு உணவு பரிமாறும் நிகழ்வு தொடரவுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஜார்க்கண்ட் மாநிலம் கலாஜாரியா ரயில் நிலையம் அருகே தண்டவாளத்தில் குதித்த சிலரின் மீது ரயில் மோதியதில் 12 பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாகல்பூர் நோக்கி சென்று கொண்டிருந்த ரயிலில் தீ விபத்து ஏற்பட்டதாகவும் அதிலிருந்து தப்பிப்பதற்காக பயணிகள் அருகிலிருந்த தண்டவாளத்தில் குதித்தபோது எதிரே வந்த ரயில் மோதி விபத்து நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் ரயிலில் எந்தவிதமான தீ விபத்தும் ஏற்படவில்லை என்றும் தண்டவாளத்தில் நடந்து கொண்டிருந்த இருவர் மீது ரயில் மோதியதாக ரயில்வே அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் போக்குவரத்து விதிமீறல்களில் ஈடுபடும் போலீசார் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போக்குவரத்து காவல்துறை சார்பில் போக்குவரத்து காவல் ஆய்வாளர்களுக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. அதில் போக்குவரத்து விதிமீறல்களில் ஈடுபடும் சட்டம் ஒழுங்கு மற்றும் குற்றப்பிரிவு போலீசார் மீது மோட்டார் வாகன விதிமுறைக்கு உட்பட்டு வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக போக்குவரத்து காவல் ஆய்வாளர்கள் வாகன தணிக்கையில் ஈடுபடும் காவல் அலுவலர்களுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை IIT மற்றும் வால்மார்ட் இணைந்து புதிய தொழில்நுட்ப மையம் அமைக்க புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளனர். 3 கோடி ரூபாய் மதிப்பில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு தேவையான தொழில்நுட்ப வசதிகளை அளிக்கும் வகையிலான மையத்தை உருவாக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் IIT இயக்குநர் காமகோட்டி மற்றும் வால்மார்ட் நிறுவனத்தின் தலைமை வளர்ச்சி அதிகாரி சுரேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். வணங்கான் படப்பிடிப்பின் போது இயக்குநர் பாலா தன்னை அடித்ததாக பிரபல மலையாள நடிகை மமிதா பைஜு தெரிவித்துள்ளார். நடிகர் சூர்யா நடித்து தயாரிக்க பாலா இயக்கத்தில் வணங்கான் திரைப்படம் உருவாகி வந்தது. இந்நிலையில் அப்படத்தில் நடித்த மலையாள நடிகை மமிதா பைஜு படப்பிடிப்பு தளத்தில் இயக்குநர் பாலா தன்னை அடித்ததாக நேர்காணல் ஒன்றில் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து பாலாவை சமூக வலைதளங்களில் ரசிகர்கள் விமர்சித்து வருகின்றனர். வணங்கான் படத்திலிருந்து சூர்யா திடீரென விலகிய நிலையில் அவருக்கு பதிலாக அருண் விஜயோடு அப்படம் மீண்டும் உருவானது. ஆனால் அதில் மமிதா பைஜு நடிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய பிரதேச மாநிலத்தில் 17,500 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி இன்று அடிக்கல் நாட்டுகிறார். வளர்ச்சியடைந்த பாரதம், வளர்ச்சியடைந்த மத்திய பிரதேசம் என்ற நிகழ்ச்சியில் காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்கும் பிரதமர் நீர்ப்பாசனம், மின்சாரம், சாலை போக்குவரத்து, தொழில்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் மேம்பாட்டுத் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி சிறப்புரையாற்றுகிறார். ஹிமாச்சலில் பேரிடர் ஏற்பட்டபோது துணை நிற்காத பாஜக தற்போது அந்த மாநிலத்தை பேரிடருக்குள் தள்ள பார்ப்பதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வெறும் 25 எம்எல்ஏக்களை மட்டுமே கொண்ட ஒரு கட்சி 43 எம்எல்ஏக்களை கொண்ட பெரும்பான்மை அரசுக்கு சவால் விடுகிறது என்றால் பாஜக குதிரை பேரத்தையே சார்ந்து இருப்பது தெள்ள தெளிவாகிறது எனவும் தெரிவித்துள்ளார். ரயில்வே வேலைக்கு லஞ்சமாக நிலம் பெற்ற வழக்கில் பீகார் முன்னாள் முதலமைச்சர் ராப்ரி தேவிக்கு டெல்லி நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. இவ்வழக்கு தொடர்பாக டெல்லி ரவுஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் ராப்ரி தேவி, அவரது மகள்கள் மிசா பாரதி, ஹேமா யாதவ் ஆகியோர் ஆஜராகினர். மூவருக்கும் ஜாமீன் வழங்கிய நீதிமன்றம் தலா 1 லட்சம் ரூபாய் பிணைத்தொகை மற்றும் அதே தொகைக்கு உத்தரவாத பத்திரம் அளிக்க உத்தரவிட்டது.
அரசியலில் இணைவதற்கு இதுதான் சரியான நேரம் என பாலிவுட் நடிகை கங்கனா ரணாவத் தெரிவித்துள்ளார். பாஜகவின் ஆதரவாளராக அறியப்படும் கங்கனா ரணாவத்திற்கு மத்திய அரசு Y+ பாதுகாப்பு அளித்தது. சமீபத்தில் அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவிலும் கங்கனா கலந்து கொண்டார். இந்நிலையில் அரசியலில் இணைவதற்கு இதுதான் உகந்த நேரம் என கங்கனா ரணாவத் பேட்டியளித்துள்ளார். தான் ஒரு தேசியவாதி என தெரிவித்துள்ள கங்கனா, நாடு தனக்கு தந்ததை தானும் திருப்பித் தர வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். நடிகை பாலியல் வன்கொடுமை வழக்கில் திலீப் ஜாமீனை ரத்து செய்ய முடியாது என கேரள உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கேரளாவில் நடிகையை கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் நடிகர் திலீப்பிற்கு ஜாமீன் வழங்கப்பட்ட நிலையில் அதை ரத்து செய்யக்கோரி அரசு தரப்பில் கேரள உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. ஜாமீனில் வெளிவந்த நடிகர் திலீப் தடயங்களை அழிக்கவும் சாட்சிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தவும் வாய்ப்புள்ளதாக மேல்முறையீட்டு மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த மனுவை விசாரித்த கேரள உயர்நீதிமன்ற நீதிபதி சோபி தாமஸ் திலீபனின் ஜாமீனை ரத்து செய்ய முடியாது என தீர்ப்பளித்தார். இந்திய கிரிக்கெட் வீரர்களுக்கான வருடாந்திர ஒப்பந்த பட்டியலை BCCI வெளியிட்டுள்ளது. முதல் பிரிவான கிரேடு A+ல் கேப்டன் ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஜஸ்பிரித் பும்ரா மற்றும் ரவீந்திர ஜடேஜா இடம்பெற்றுள்ளனர். கிரேடு ஏ பிரிவில் அஸ்வின், ஷமி, சிராஜ், KL ராகுல், சுப்மன் கில், ஹர்திக் பாண்டியா ஆகியோர் அங்கம் வகிக்கின்றனர். கிரேட் பி பிரிவில் சூரியகுமார் யாதவ், ரிஷப் பண்ட், குல்தீப் யாதவ், அக்சர் பட்டேல், யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஆகியோர் உள்ளனர். கிரேடு சி பிரிவில் ரிங்கு சிங், திலக் வர்மா, ருதுராஜ் கெய்க்வாட், ஷர்துல் தாக்கூர், சிவம் துபே, ரவி பிஷ்னாய் உள்ளிட்ட 15 பேர் இடம்பெற்றுள்ளனர். BCCI விதிகளின்படி தரம்சாலா டெஸ்டில் சர்ஃப்ராஸ் கானும் துருவ் ஜுரேலும் இடம் பிடித்தால் அவர்களுக்கு கிரேடு சியில் இடம் கிடைக்கும். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் லீக் போட்டியில் மும்பையை 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் உத்தரப்பிரதேசம் வீழ்த்தியது. பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற உத்தரப்பிரதேசம் பவுலிங்கை தேர்வு செய்தது. இதன்பின் பேட்டிங்கை தொடங்கிய மும்பை அணி 20 ஓவர்களில் 6 விக்கெட் இழப்பிற்கு 161 ரன்கள் சேர்த்தது. தொடர்ந்து 162 ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய உத்தரப்பிரதேச அணி 17வது ஓவரில் 3 விக்கெட் இழப்பிற்கு 163 ரன்கள் எடுத்து 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் தொடர்பாக அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை. தொகுதி உடன்பாடு பேச்சுவார்த்தை, வேட்பாளர் தேர்வு, தேர்தல் பிரச்சாரம் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தகவல். எம்ஜிஆர் போன்ற தலைவர்கள் வளர்ச்சிக்கான பாதையை வகுத்தார்கள் என நெல்லை பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி புகழாரம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டிலிருந்து திமுக முற்றிலுமாக அகற்றப்படும் என்றும் பேச்சு. திமுகவை இல்லாமல் ஆக்கிவிடுவதாக சவால் விட்டவர்கள் வரலாற்றில் காணாமல் போய்விட்டார்கள். பிரதமரும் காணாமல் போனவர்கள் வரிசையில் இணைந்துவிடப் போகிறார் என்று TR Balu தாக்கு. இமாச்சல பிரதேசத்தை பேரிடருக்குள் தள்ள பார்க்கிறது பாஜக. காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி குற்றச்சாட்டு.
நியாய விலைக் கடைகளில் தேங்காய் எண்ணெய் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து பரிசீலனை. அமைச்சர் MRK Panneerselvam தகவல். தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் மகன் திருமண நிகழ்ச்சிகள் குஜராத் மாநிலம் ஜாம்நகரில் தொடங்கியது. 51,000 கிராம மக்களுக்கு அடுத்த 3 நாட்களுக்கு விருந்து உபசரிப்பு தொடர்கிறது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் உத்தரப்பிரதேச அணி அபார வெற்றி. 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் மும்பை அணியை வீழ்த்தியது. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.